அருள்மிகு தம்பிராட்டி அம்மன் துணை. நல்ல கணபதியை நான் காண மீதுள்ளதால் அல்லல் வினைகளெல்லாம் மகிழை மேல் சொல்லறிய தும்பிக்கை கொண்டு துணைதால் வினை தீர்க்க நம்பிக்கை கொண்டு நமக்கு விநாயகனே. ஓம் திரு தம்பிராட்டி அம்மன் விருதாபலி கணபதி துணை. சிவனருளிய பாதத்தை மாணவர்களுக்கு புத்தி கருத்தலாகிய விண்ணப்பம். காஞ்சிபுரம் செப்பேட்டை கடை உரை சொல்லுகிறேன். கடை உள்ளோரை கேளுங்கள். கடை உள்ளோர் கணந்தியர் சங்கத்தாரும் கூடி நம்ம ஒரு ஈகு தம்பிராட்டி அம்மனுக்கு திருக்கல்யாணமாம். திருக்கல்யாணத்திற்கு திருவாரூர் திருவள்ளுவரை அழைத்து திருக்கம்பம் தரிக்க வேண்டும், திருமாலை சூட வேண்டும், திருமுரசொலிய வேண்டும் என்றார்கள். அப்பொழுது திருவாரூர் திருவள்ளுவர் புங்கடி ஆகாதென்றும் புளியடி ஆகாதென்றும் அத்தியோ அரசோ ஆகாதென்றும் மாவேடை மரவேடை ஆகாதென்றும் ஊருக்கு மேற்கே ஊர்ந்த ஒரு வேங்க மரத்தை இடம்பெற சுற்றி வந்து ஒரு வெட்டு வெட்ட பூச்சி புழு தும்பியும் பிறந்தது. இடம்பெற சுற்றி வந்து ஒரு வெட்டு வெட்ட காகம் கழுகும் பருந்தும் பிறந்தது. இடம்பெற சுற்றி வந்து ஒரு வெட்டு வெட்ட ஈயும் எறும்பும் பிறந்தது. அடித்துண்ட நுனித்துண்டம் அடித்துண்டம் தவையிலும் நுனித்துண்டம் மத்தளமும் வெங்கப்பாறையும் கனகப்பு சேவண்டியும் திரு மேலச்சங்கு உண்டானது. தேவியின் பாதத்திற்கு ஆட்டுத்தோல் ஆகாதென்றும் மாட்டுத்தோல் ஆகாதென்றும் மான் தோல் ஆகாதென்றும் மகாபுரத்தை பிடித்து வெங்கப்பாறையாக சோடித்தார்கள். சந்திரன் ஒரு தட்டும் சூரியன் ஒரு தட்டும் நட்சத்திரத்தை கண்ணாடியாக காட்டி ஐந்து நாணய கயிறுமாக விழுந்து காமன் சிவையை கடிப்பதாக பிடித்தார்கள். திரு தேவகி வாசலாகிய விண்ணப்பம். ஆயா தம்பிராட்டியம்மன் வந்தாலும் பாதம் பணிய வைத்து பணிவிட செய்து வைத்து மோந்தபடி தீரா முத்துமக்கள் உண்டாக அளந்தபடி தீரா அன்னைய ஐஸ்வர்யம் உண்டாக நான் வாழ்த்த செழிச்சாலும் தம்பிராட்டியம்மா நீ வரம் கொடுக்க செழியாதே. விசுவாச வருடம் மார்கழி மாதம் பத்தாம் நாள் அருள்மிகு தம்பிராட்டியம்மனுக்கு திருக்கல்யாணம் நடைபெறுவதால் அம்மனின் கட்டளைப்படி அரண்மனை உத்தரவுப்படி இரட்டை பொங்கல் வைத்து விளக்கெடுக்காத பேர்கள் அம்மனின் தண்டனைக்கு உட்படுவாயாக. ஈஞ்சன் குல வம்சங்களும் ஆண் போன பக்கம் அரசப்பட்ட ஆள வேண்டும், பெண் போன பக்கம் மக்கள் பெருக வேண்டும். மாமனார் மைத்தனரும் கூட்டம் குலையாமல் கொண்டை பூ வாடாமல் முள்ளும் முறியாமல் முருங்கை பூ வாடாமல் நான் வாழ்த்த செழிச்சாலும் தம்பிராட்டியம்மா நீ வரம் கொடுக்க செழியாதே. கிரேத துருவத பிரப கலியுக நான்கு யுகத்திலும் கேட்ட மக்களும் தொட்டிலும் பிள்ளையுமாய் கோட்டையினரும் மாடும் மக்களும் முன்னேற திரு தம்பிராட்டியம்மன் துணை இருப்பாயாக. ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து புகையாமல் வாழ்கவும் சுபம்.